தஞ்சை மாநகராட்சி வடக்கு வாசல் ராஜகோரி மயானத்தில் காத்திருப்போர் கூடம் அமைப்பதற்காக டி கே ஜி நீலமேகம் எம் எல் ஏ தனது சட்டசபை GUIT தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதினஞ்சு லட்சத்தை ஒதுக்கீடு செய்தார். இதையடுத்து நானூற்றி அறுபத்தைந்து சதுரடி பரப்பளவில் கவுராஷ்டிரா காத்திருப்போர் கூடம் கட்டப்பட்டது. அதன் திறப்பு விழா நேற்று காலை நடைபெற்றது. விழாவிற்கு டி கே ஜி நீலமேகம் எம் எல் ஏ தலைமை தாங்கினார். மேயர் சண் ராமநாதன், துணை மேயர் அஞ்சுகம் பூபதி, ஆணையர் மகேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காத்திருப்போர் கூடத்தை துரை சந்திரசேகரன் எம் எல் ஏ திறந்து வைத்தார். விழாவில் மாநகர நல அலுவலர் சுபாஷ்காந்தி, மாநகர பொறியாளர் சேரமகனி, உதவி பொறியாளர் ரமேஷ், ஆனந்தி, மண்டல குழு தலைவர் புண்ணியமூர்த்தி, மாநகராட்சி கவுன்சிலர்கள் நீலகண்டமணி, அண்ணா பிரகாஷ், சுந்தர செந்தில், ஆனந்த், திமுக பகுதி செயலாளர் சதாசிவம், கார்த்திகேயன் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.